அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சவுந்தர பாண்டியனும் நான் இங்கே இருக்கிறத விட சண்முகம் வீட்டுக்கு போனால் தான் சரிப்பட்டு வரும், அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ஒரு திட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு பரணியும் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்ப வைக்கணும்னா முதல்ல பாக்கியம் வந்து இங்கே நம்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சவுந்தரபாண்டி அவங்கள அடிக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. பாக்கியம் நீ கூட எனக்கு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறப்ப பரணிக்கு ஃபோன் அடித்து வீரா வந்து பார்க்குறாங்க. பாண்டியம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப திருப்பியும் என் தம்பி இப்போ வந்து என்கிட்ட வந்து வம்பு பண்ணதை பார்த்தா தான் உண்மையிலேயே இங்கே என்ன நடக்குதுன்னு பரணி சண்முகத்துக்கிட்ட சொல்லுவான்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக, என்ன பரணி நான் உன்னை படிக்க வச்சது எதுக்காக, நீ நல்லா இருக்கிறதுக்காகவியா இல்லை நான் அடிக்கிறவங்கள எல்லாரையும் சரி செய்யறதுக்காகவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்பா இந்த உருட்டல் மிரட்டல்லாம் உன்னோட வச்சுக்க, என்கிட்ட இதெல்லாம் வந்து பாய்ச்சாலாம் பலிக்காது, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே திடீர்னு சண்டை வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையேம்மா, என்னம்மா காரணம்? அது எனக்கு என்னடி தெரியும், நான் மாட்டுக்கு சமயக்கட்டில் சமைச்சிக்கிட்டு இருந்தப்ப ஐயோ அம்மான்னு சத்தம் கேட்டுச்சு, நான் வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, அத்தை உனக்காவது அறிவு வேணாமா, எதுக்காக சவுந்தரபாண்டி கிட்ட வந்து சண்டைக்கு போகிற, எனக்கு ஒன்றும் புரியலையே, ரெண்டு பேரும் வந்து சம கேடிங்களாச்சே அப்படின்னு சொல்லும்போது வீராவோட மனசை வந்து கைப்பற்றணுமே, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்படி இருந்தால் தான் சவுந்தரபாண்டியனுக்கும் வீராக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யோசிக்கிறாங்க. வீரா உனக்காக நான் இது நாள் வரைக்கும் ஒரு நல்லது கெட்டது கூட நான் கலந்துக்கல, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ பரணியை கூட்டிகிட்டு நீ இங்கே வந்தல்ல, ஓம் நல்ல மனசு வேற யாருக்கு வரும் வீரா அப்படின்னு சொல்லும்போது வீரா மனசை வந்து மாற்றிட்டாங்க. சவுந்தரபாண்டி திருப்பி வந்து நிற்கிறப்ப கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம வீரா. எதுக்காக சும்மா வந்து இவங்களை வந்து திட்டிக்கிட்டே இருக்க, பாண்டியம்மாவுக்கு ஏதாவதுன்னா நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்கிறப்ப தம்பி நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாண்டியம்மா சிக்னல் கொடுத்தோன்னா அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு வீடு இல்லாமல் போச்சே, எனக்குன்னு சொந்தமாக வீடு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன கூட்டிகிட்டு போயிருப்பீங்க, இப்போ என்ன பண்ணுறது, நான் உங்ககிட்ட நடந்த விஷயத்தினால நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக மாட்டீங்க. சரி சரி போங்க பரணி, ஆனால் நீ மட்டும் எனக்கு பக்கத்துலேயே வந்து இருக்கியா, ஏன் என்ன ஆச்சு, திருப்பியும் நீங்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி கட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் பாண்டியம்மாவுக்கு இது மாதிரி ஆச்சுன்னு திருப்பியும் பாக்கியம் உனக்கு ஃபோன் அடிப்பாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன்னு சொன்னோன்னே, ஆமாம் இப்படியே வந்துச்சுன்னா அது கூட நடக்கும், சும்மா சும்மா வந்து வந்துட்டு இருக்க முடியாதுல்லன்னு சொல்லி வீரலட்சுமி கேட்கும்போது நம்ம சண்முகம் வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே தெரியலடா, அப்பாக்கும் அத்தைக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் ஊரில் வேணாவது போக்கத்த பையன் இருப்பான், அவன் வேணா நம்புவான் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு, பாண்டியம்மாவை எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடாத, நல்லதோ கெட்டதோ அங்கேயே இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அத்தை வாங்க அத்தை நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரொம்ப வந்து கோவப்படுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். எதுக்குல பாண்டியம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, நீ செய்கிறது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கான்னு பரணி கிட்ட வந்து நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் இவங்களை இங்கே இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன், தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. பாக்கியம் சொன்னாலா? உடனே வைகுண்டம் பாக்கியத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இல்லை பாக்கியம், என்ன இல்லை உங்கள் வீடு இருக்கிற நிலைமைக்கு நாங்கள் பாண்டியம்மாவை இங்கே வச்சுக்க முடியுமா? அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கும்போதே அவள் அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பா, இது சின்ன வீடு, இதிலெல்லாம் வந்து அவள் ஆட்டம் ஆடினா தாங்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாக்கியத்துக்கிட்ட அவங்க அண்ணன் வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் இந்த ரெண்டு மூணு நாள் மட்டும் இருங்கண்ணே, என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அதை சமாதானப்படுத்திடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் எங்கள் வீடு நிம்மதியாக இருக்க முடியாது, சரிண்ணே அப்படின்னு சொல்லும்போது Shanmugam bharani எங்களால் நீங்கள் எதுவும் சண்டை போட வேணாம், எனக்கு பாதுகாப்பான ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டீங்க, அது போதும், நான் இங்கே திண்ணையிலே வந்து இருக்கேன், எனக்கு தூங்குறதுக்கு மட்டும் ஒரு போர்வையும் ஒரு தலானியும் மட்டும் கொடுத்தா போதும், நாங்கள் திண்ணையிலேயே வந்து இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம். நிச்சயம் நான் உன்னை அந்த அளவுக்கெல்லாம் வந்து விட்டுற மாட்டேன், சரி என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீ ஏதாவது ஒரு வேலையை வந்து பார்த்த, இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இல்லை சண்முகம், உனக்கு எதுக்குல வந்து வீண் சிரமம், அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா நான் திண்ணையிலே இருக்கேன்ப்பா, எனக்கு அதுவே போதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி என்னமோ நடக்கட்டும், ஆனால் பரணி நீ செஞ்ச காரியத்தில் எனக்கு துளி கூட வந்து விருப்பமே இல்லைன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கான்? ஆமாம் எனக்கு கூட தான் விருப்பம் இல்லை, ஆனால் இப்போ வேற நமக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க பாண்டியம்மா. என்னை வீட்டுக்குள்ளே விடவே நீ தயங்குறியா? வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னோடய ஆட்டத்தை நீ இனிமேட்டு தாண்டா பார்க்க போகிற, இதுக்கு பின்னாடி நீ யூகிச்சது எல்லாம் கரெக்டு தான், நானும் என் தம்பியும் சேர்ந்து நின்று ஆட போகிறோம்டா, நிச்சயம் நீங்கள் எப்படிடா நிம்மதியாக இருக்க முடியும், அதையும் தான் நான் பார்க்குறேன்னு கேவலமாக வந்து பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது தெரியாமல் வா பெரிய ஆத்தா, நீ இனிமேட்டு நம்ம வீட்டிலே வந்து தங்கிக்கலாம், இது உன் வீடு போல் வந்து நினச்சிக்க அப்படின்னு சொல்கிறப்ப கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பெரிய சொந்தத்தை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேனே, உங்களுக்காக ஆதரவாக இது நாள் வரைக்கும் நான் எதுவுமே வந்து செஞ்சதே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, இன்னமும் நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப உங்கள் மனசு கோணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. சரி சரி, நீ எந்த அளவுக்கு நடிக்கிறியா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நீ ஏதாவது ஒரு வில்லங்கத்தை மட்டும் ஏற்படுத்தினேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் உன் தம்பி வீடு தான், அது என்ன நடந்தாச்சுனாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப பரணி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம் தூங்கும்போது. ஏலே நீ தெரிஞ்சு செய்றியா தெரியாமல் செய்றியான்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல, நீ எதுக்காக பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு வந்த? உங்கள் அத்தையை பற்றி எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏட்டுக்கும் இது மாதிரிலாம் கூட்டிகிட்டு வரியே. டேய் நம்ம வீட்டில் யாருடா என்னடா பிரச்சனை பண்ண போகிறா? முத்துப்பாண்டியும் எசக்கியும் எப்படி இருக்காங்க? நீயும் நானும் எப்படி இருக்கோம்?
ஒரு பக்கம் ரத்னாவும் அறிவழகன், சிவபாலன், வீரலட்சுமி எல்லாரும் ஒத்துமையாக தான்டா இருக்காங்க. இவங்க ஒத்துமையை பிரிக்கிறதுக்கு என்ன சதி செய்ய முடியும் சொல்லு பார்ப்போம். அப்படியே சதி செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்க போகிறோம்? அவங்க திருந்துறாங்க திருந்தலை அதை பற்றியெல்லாம் அதுவும் பேசலை. ஆனால் அம்மாக்கும் பார்த்துருக்காங்கள சண்டை எல்லாத்தையும், அதை வச்சு தான் சொல்கிறேன், இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம சண்முகம் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து எந்திரிக்கிறாங்க காலையில். அப்பன்னு பார்த்து பாண்டியம்மா கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சண்முகம், நீ பேசினதெல்லாம் நானும் கேட்டேன், என்னோட வரலாறு அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. உனக்கு என்ன, நான் இந்த வீட்டில் தங்கக்கூடாது அவ்வளோதானே. உனக்கு பிடிக்காம நான் எதுவும் செய்யலைப்பா. நான் இன்னைக்கு இப்பயே வீட்டை விட்டு போகிறேங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீ இருந்துக்க பெரியாத்தா, உன் மேலேயும் அன்பு பாசம்லாம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் என்னது, உன்னை வீட்டில் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ குடும்பத்தை பிரிச்சிருவியோன்னு தான் நினச்சி பயமாக இருக்குது. நீ நல்லா இருந்தனா எத்தனை வருஷம் வேணாலும் இங்கே இரு, இது உன்னோட பரணியோட வீடு, நான் வெளியில் போகிற சொல்கிறதுக்கு எனக்கு என்ன வந்து உரிமை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா நேற்று வரைக்கும் இப்படி பேசுன, நான் என்ன பண்ணுறது, மூஞ்சிக்கு நேராக நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது நான் சொல்ல முடியும், அதனால தான் பேசுன மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. டேய், இன்னமும் நீ என்னை நம்பாம தான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு தெரியும்டா, இதை நாடகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிக்கு ரகசியமாக கொல்ல பக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து இங்கே குட்டி கலாட்டா பண்ண போகிறாங்க. இதை பார்த்து சண்முகம் ஏமாந்து போக போகிறாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.